ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு ரவா லட்டு பண்ண போகிறாங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா ரவா லட்டு பண்ணி போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி இன்னைக்கு ரவா லட்டு பண்ண போகிறேன். 2 டம்ளர் ரவா எடுத்திருக்கேன் பண்ணதுக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் தீபாவளி அப்போ அம்மா மகள் சேனலில் நான் பண்ணி போட்டிருக்கேங்க இந்த ரவா லட்டு வந்து. அதுலேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அவங்களுக்காண்டி நான் இன்னைக்கு பண்ணுறேன். எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வெளியிலே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். அந்த அளவுக்கு எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே வாங்க. ரவையை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. ரவையை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்டணுங்க. ரொம்ப பால் ஊற்றிடாதீங்க. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுக்கணுங்க ஊறினதுக்கப்புறம். ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சு விடணுங்க. ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். அப்புறமா நம்ம பிசைஞ்சு பண்ணணுங்க. இந்த மாதிரி இருத்தி அமைக்கி வச்சுக்கோங்க. பாலை பூரா அது நல்லா உறிஞ்சிருங்க. உறிஞ்சிட்டு நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பிசையணும். இப்போ மூடி வச்சுக்கிடலாம். இந்த அளவுக்கு திக்காக பிசைஞ்சு வைக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு சப்போஸ் பால் கொஞ்சம் அதிகமாயிட்டு அப்படின்னா கூட கொஞ்சம் ரவையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம மூடி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை நல்லா ஊறிடுச்சுங்க. கரெக்டாக இருக்குது எனக்கு பால் வந்து. அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரவையாக கூட கொஞ்சம் போட்டு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசையணுங்க அழுத்தி. இந்த ரவை வந்து சாஃப்டாக வரணும். நல்லா பிசைஞ்சாச்சுங்க. பாதி மாவை பிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இப்போ சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க ரவுண்ட் சைஸில். ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சோண்டு நெய்யாவது எண்ணெயாவது கையில் தடவிட்டு தேய்க்கணுங்க. நம்ம கொஞ்சோண்டு நெய்யை ஆட் பண்ணிக்கலாம்.
சப்பாத்தி கட்டையிலையும் தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம அழுத்தி தேய்க்கணுங்க. அழுத்தி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா நைஸாக கிடைக்கும். ஓரத்துலலாம் இந்த மாதிரி கையை கொண்டு லேசாக சைஸ் பண்ணி விட்டுக்குங்க. லேசாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஓரத்துலலாம் வெடிப்பு இல்லாமல் வருங்க உங்களுக்கு. தேய்ச்சாச்சு. தோசை தவா அடுப்பில் காய வச்சுட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். தவாவில் போட்டு சூடு பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோங்க. அதனால் ரவுண்ட் ஷேப்பில் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி லேசாக தட்டி கொடுத்துட்டு நம்ம தோசை தவா அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. தோசை தவா அடுப்பில் வச்சு நம்ம தேய்ச்சி வச்சதை இதில் போட்டுக்கணுங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஃபுல் ஸ்பீடில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் சூடாகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். 2 டம்ளர் ரவை இருந்தால் போதுங்க. சூப்பராட்டு ரவா லட்டு பண்ணிடலாம். 1 டம்ளர் பால், 2 டம்ளர் ரவைங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி டிஃபனில் போட்டு அடைச்சி வைங்க. ஏர் கண்டெய்னரில் போட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோன்னா எடுத்து சாப்பிடுங்க குழந்தைகள். ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வீட்டில் பண்ணி கொடுங்க, வெளியில் வாங்கி கொடுக்காதீங்க குழந்தைகளுக்கு. ஆரோக்கியமே கிடையாது. பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை பார்த்தோம்னா நமக்கு பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டுனா அதோட டபுள் வேலையை ஆகி போகுங்க நமக்கு. திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் போடக்கூடாது, திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணும். கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் எடுக்கணும். அதனால் திருப்பி திருப்பி போட்டு விடணுங்க அப்பப்போ. அடுத்தது நம்ம மட்டும் திருப்பி போட்டுக்கலாம். தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி தேய்ச்சா போதும். இப்போ அடுப்பில் இருக்கிறத நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நெய் தடவிடலாம். நெய் லைட்டாக தடவி கொடுங்க, நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் உங்களுக்கு.
திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சூடு பண்ணி தவால போட்டு சூடு பண்ணி நம்ம பண்ணும்போது கெட்டு போகாதுங்க. உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வெளியில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு அப்பப்போ எடுத்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்க திருப்பி திருப்பி போடுங்க, நல்லா வெந்துருங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். வேர்த்துடக்கூடாதுங்க. வேர்க்காத அளவுக்கு காய வைக்கணும். சிலது சூடு வந்து அடியில் பட்டு அடியில் தண்ணியாக வேர்த்து நிற்கும். அந்த மாதிரிலாம் வேர்க்கக்கூடாது. ஒன்றுக்கு மேலே ஒன்றா வைக்காதீங்க. தனித்தனியாக வச்சு நம்ம ஆற வைக்கணுங்க. அடுத்ததை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். டிவியில் நியூஸ்லாம் பிள்ளைகளுக்கு கேக்கு வெளியில் வாங்கி கொடுத்தாலே இறந்து போகுதுன்னு சொல்லுதாங்க. அப்புறமா வந்து ஒரு ஸ்வீட்லேயும் புழு இருக்குன்னு சொல்லுதாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய கம்ப்ளைண்ட் வருதுங்க வெளியில் வாங்கி கொடுக்கறனால. அதனால பிள்ளைகளுக்கு வந்து நிறைய நோயெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டிலே பண்ணி கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு. ஸ்வீட் சாப்பிடாம இருந்தாலே பிரச்சனை இல்லைங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு வந்து நோய் இல்லாமல் நம்ம காப்பாற்றணும், அதுதான் முக்கியம். பிள்ளைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். இப்போ கொஞ்சம் நெய் தடவிக்கலாம். இப்போ நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. தோசை மாவெல்லாம் நிறைய பேர் வெளியில் வாங்குதாங்க, ஜாஸ்தி வாங்காதீங்க. தண்ணிலாம் நல்ல தண்ணி விட்டு அரைக்க மாட்டாங்க. அப்புறமா வந்து ரேஷன் அரிசிலாம் நல்லா போட்டு அரைக்காங்க, ஆனால் அதை கழுவ மாட்டாங்க. நல்லா நம்ம வீட்டில் போட்டு பண்ணும்போது நல்லா உப்பு போட்டு பிணைஞ்சு கழுவுனோம்னா நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுதுங்க. அதனால் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. எதுனாலும் மாவெல்லாம் கடையில் அதிகமாட்டு வாங்காதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம எமர்ஜென்சிக்கு வாங்கி விடணுங்க, அடிக்கடி வாங்கக்கூடாது. ரெண்டுமே நல்லா வெந்துருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சுக்கோங்க ஆறதுக்கு. அடியில் தோசை கரண்டி வச்சு மேலே வைங்க. அடியில் வேர்த்துடக்கூடாது. இந்த பாருங்க வேர்க்கு பாருங்க. இந்த மாதிரி வேர்க்கக்கூடாதுங்க. தள்ளி தள்ளி வச்சு ஆற வச்சு எடுத்துக்கணுங்க. வேர்த்துச்சுன்னா அந்த ஈரம் பட்டுச்சுன்னா கெட்டு போகும். அதனால நல்லா ஆறணும். அடியில் கேப்பு இருந்தனாக்கி அந்த புறமும் நல்லா சைட்லேயும் ஆற ஆரம்பிச்சிடும். இந்த சைட்லேயும் ஆரம்பிச்சிடும். சப்புன்னு நம்ம வச்சோம்னாக்கி அடியில் வேர்க்கும். அதனால இந்த மாதிரி வைங்க. சரிச்சாப்பில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஆறிடுங்க.
ரெண்டும் ஆறட்டும், நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோசை தவால போட்டு சுட்டு வச்சது நல்லா ஆறிடுச்சுங்க. நல்லா முழுமையாட்டு ஆறணும், அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். மிக்சி ஜாரில் வந்து நம்ம பிச்சு போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு திரிக்கணுங்க. இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. சின்ன சின்ன பீஸாட்டு கட் பண்ணி போட்டு விடணுங்க. இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றா திரிச்சிட்டு அப்புறமா இதை திரிச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் பவுட்ரு பண்ணணும். இப்போ பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. இல்லை தட்டிக்கிடலாம். ரெண்டாவதையும் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. நம்ம எப்படி ரவை போட்டோமோ அதே மாதிரி ரவை மாதிரி கிடச்சிக்கிட்டு பாருங்க நமக்கு. இதில் வந்து ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணிடணுங்க. நம்ம எப்படி ரவை போட்டோமோ அதே மாதிரி ரவையாக எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி பவுடராக திரிச்சுக்கிடணும். 2 டம்ளர் ரவை இருந்தாலே போதும், நமக்கு லட்டு ரெடி ஆயிருங்க. அப்புறம் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். சுகர் பவுட்ருங்க. சுகர் வந்து பவுட்ரு பண்ணி போட்டுக்கோங்க. கடையில் சுகர் பவுட்ரு கிடைக்கி, அது இல்லைன்னா வீட்டில் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நட்ஸ் வந்து வறுத்து போட்டுக்கலாம். நட்ஸ் வறுக்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யும் ஜாஸ்தி ஆகாதுங்க, 2 ஸ்பூன் போட்டாலே போதும். நெய் வந்து நல்லா உருகிருச்சுங்க. நட்ஸு நீங்கள் எதுனாலும் போட்டுக்கலாம். பூசணி விதை, முந்திரி பருப்பு, பாதாம் மூணும் போட்டிருக்கேன். அடுப்பை வந்து குறைச்சி வச்சு நம்ம நல்லா வறுத்து எடுத்து விடணும். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ரவா கூட ஆட் பண்ணிடலாம். ரவா கூட ஆட் பண்ணியாச்சுங்க.
இது கூட நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நெய்யும் இந்த அளவுக்கு போதும். சுகரும் ஆட் பண்ணியாச்சு. நமக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நல்லா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கையில் வச்சு நம்ம உருண்டை பிடிச்சிக்கணும். எந்த அளவுக்கு லட்டு தேவையோ அந்த அளவுக்கு ரவா லட்டு பிடிச்சிக்கணுங்க. பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதுக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும். ஒரு பிளேட்டில் அந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. நெய் நம்ம 2 ஸ்பூன் தான் ஊற்றணும். எவ்வளோ இலக்கமாக இருக்குது பாருங்கள். அதிகமாக நெய்யும் செலவாகாது, காசும் அதிகமாக செலவாகாதுங்க. நம்ம கடையிலேருந்து வாங்குறதா இருந்தால் எவ்வளோ காஸ்ட்லியாக நம்ம கொடுத்து வாங்குகிறோம். வீட்டில் நம்ம சுலபமாக பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்துக்கலாம். சூப்பராக ரவா லட்டு பண்ணியாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க அந்த லட்டு வந்து. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கெட்டே போகாதுங்க உங்களுக்கு. ஒரு மாதம் ஆனாலும் நீங்கள் வெளியில் வச்சுருந்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத உங்கள் கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. எம்மி எம்மி லட்டு பண்ணியாச்சுங்க. சூப்பராட்டு ரவா லட்டு பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.